தங்களின் படைப்புகள் சிவகிரி FM ரேடியோவில் ஒளிபரப்பாக வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே முருகபூபதி அவர்களின் ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கு தங்களின் படைப்புகளை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வையுங்கள்.
அதாவதுங்கண்ணா,
ஆ.
இப்போ தண்டோரா தண்டோரான்னு சொல்றாங்க.
ஆமாங்க.
ஆஹ் அது என்னங்கண்ணா?
ஆ அது வந்துங்க நம்ம இப்போ நம்ம சிவகிரி FM ரேடியோன்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சுக்கிறோம்.
சரிங்க.
அது வந்து என்னவா மாறிக்குன்னா, இப்போ வந்துங்க கூகுள் பிளே ஸ்டோர்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? எல்லா அப்ளிகேஷன்லாம் இருக்கும் இல்லையா?
ஆமாங்க.
அதுலேயே இப்போ வர மாதிரி நம்ம சட்டப்பூர்வமாக அதை டவுன்லோட் பண்ணியாச்சு. யார் வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
அப்படிங்களா?
ஆ கூகுள் பிளே ஸ்டோரில் போயிட்டு சிவகிரி FM ரேடியோ அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் டைப் பண்ணாங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் வரும்.
சரிங்க.
அதை டவுன்லோட் பண்ணிட்டோம்னா உலகம் முழுவதும் யார் வேணாலும் நம்முடைய சிவகிரி FM ரேடியோ நிகழ்ச்சிகளை கேட்க முடியும்.
ஓகேண்ணா.
இந்த சிவகிரி FM ரேடியோ கூடிய இயங்கக்கூடிய ஏரியான்னு சொல்கிறதுங்க பரப்பளவு வந்துங்க சிவகிரியை மையமாக வச்சு ஒரு இருபது கிலோமீட்டர் அல்லது முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய உள்ளூர் செய்திகள், வரலாறுகள், நில அடையாளங்கள், வணிகம் சார்ந்த நிகழ்ச்சிகளை ஒளிபரப்புறது அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது.
சரிங்கண்ணா.
அது ஒரு நிகழ்ச்சியாக FM தண்டோரா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்கிறோம். இந்த தண்டோராங்கிறது என்ன, அந்த வார்த்தை வந்துங்க நம்ம மூதாதையர் காலத்துல பழம் நெடுங்காலத்தினுடைய பழம் பெயருங்கிறது.
ஓ சரிங்க.
மன்னர் காலத்துக்கு முன்னாடி இருந்தே அப்போ வந்து அந்த நவீன ஊடகங்கள் இல்லாத காலத்துல மன்னருடைய, அதாவது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அல்லது வந்து ஆட்சி நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து பொதுமக்களுக்கு சொல்லக்கூடிய செய்திகளை வந்துங்க தண்டோரா மூலமாக ஒரு பெரிய மேளம், ஒரு டமாரம், இந்த மாதிரியான பெரிய வாத்திய கருவிகள் மூலமாக ஒவ்வொரு ஊரினுடைய மூலை மூலையில் நின்று அல்லது நான் பத்து வீட்டுக்கு ஒரு தடவை நின்று உரத்த குரலில் அதை வந்து ஒலிப்பாங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
இந்த மாதிரி வந்து மன்னர் வந்து இந்த மாதிரி செய்திகளை அறிவிச்சிருக்காரு, இந்த மாதங்கள்ல இந்த மாதிரியான வெள்ளாமையெல்லாம் பண்ணலாம், இந்த பயிர்களை இடலாம்ங்கிற மாதிரி பொதுமக்களுக்கு மன்னர் கொடுத்த ப்ரெஸ் நியூஸ்னு வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து இப்போ பெரிய பெரிய நிறுவனத்தில் ப்ரெஸ் நியூஸ் கொடுக்குறாங்க இல்லையா, இந்த நிறுவனம் இப்படி இருக்குது, இப்போ மருத்துவமனை எடுத்துக்கிட்டா இந்த மாதிரி தடுப்பூசி போடக்கூடிய வேன் வந்து இந்த ஊருக்கு வருது, இப்போ ரேஷன் கார்டு, இது அதை வந்து ஆதார் கார்டு கொடுக்கறதுக்கான அத்தனை விஷயங்களும் இப்போ அரசாங்கத்து மூலமாக பேரூராட்சி மூலமாக அறிவிப்புகள் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க. சரிங்க. ஆமாங்க.
இதெல்லாம் சொல்றதுக்கான அந்த காலத்துடைய மெத்தேடு வந்து இந்த தண்டோரா முறை அப்படின்னு சொல்றதுங்க.
இந்த எம்ஜிஆர் படத்துலயும் சொல்லுவாங்களே,
ஆ ஆ ஆ கரெக்ட் கரெக்டு.
வந்து பறக்குன்னு.
<laughs> இந்த மாதிரி ஊருக்கு ஒருத்தர் வந்து, தெருவுக்கு ஒருத்தர் வந்து அந்த காவல் காக்கணும்,
ஓ, தகவல் சொல்லுவாங்க, கொட்டு முரசு போட்டுக்கிட்டு.
ஆ எக்காரணத்து கொண்டு ம அந்த அரண்மனைக்குள்ளே போயிடக்கூடாது.
ஆமா ஆமாங்க.
அதில் வந்து இவர் என் எஸ் கிருஷ்ணன் கூட சொல்லுவார், அரசாங்க விஷயமாடா ஜாக்கிரதையா இருங்க அப்படிம்பாரு.
ஆ சரிங்க.
அதான் நம்முடைய பாரம்பரியமான செய்திங்க.
சரிங்க.
இப்போ அதை வந்து நம்ம இப்போ இந்த FM ரேடியோ மூலமாக அதை கொண்டு வந்திருக்கோம். அந்த பேர் வச்சதுக்கான ரீசன் வந்துங்க, இதுல வரக்கூடிய செய்திகள் வந்து ஆக்கப்பூர்வமாகவும் அதிகாரப்பூர்வமான செய்தியா இருக்கும், வதந்திகளாக இருக்காது அப்படிங்கிற விஷயமும் இதுக்குள்ள வந்துடும்.
சரிங்க. சரிங்க, சரிங்க. ம்.
தண்டோரா என்பது ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ உதாரணத்துக்கு போய் நம்ம பேரூராட்சி கூட பண்ணுவாங்க.
ஓ! சரிங்க, சரிங்க.
முதல்ல பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து வேன் மூலமா பண்றாங்க. அந்த இருக்கு இல்லையா, எலக்ட்ரிக் வண்டி இருக்கு இல்லையா, அதுல மைக் செட்டு கட்டிட்டுலாம் கொரோனா அப்பெல்லாம் பண்ணாங்க.
ஆமாங்க. ஆ இப்ப மழை வெள்ளம் வருது பார்த்தீங்களா?
ம்.
அப்ப கூட சொல்லுவாங்க. கரையோர மக்களுக்கெல்லாம் அறிவிப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படித்தானே?
ஆமாங்க, அதே தான், அதே தான். பொதுமக்களுக்கு அறிவிக்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான அதிகாரப்பூர்வமான செய்தி.
ஓ! ஓ!
இதுல வந்து வதந்தி இருக்காது.
ம், ம்.
இப்ப இட்டுக்கட்டி பேசுறது அல்லது வந்து இங்க அப்படி அது அந்த மாதிரிலாம் இருக்காது.
உண்மை செய்திகள்.
உண்மை செய்திகள், மக்கள் பொதுமக்களுக்கு சென்றடைய வேண்டிய உபயோகமான செய்திகள்.
ஓ! சரிங்க, சரி.
அப்ப இந்த தண்டோரா முரசு கொட்டினாலே வந்துங்க எல்லாமே வாசலுக்கு வந்துருவாங்க.
ஆ கேட்க வந்துருவாங்க.
ஏன் ஏன்னா அப்ப மைக் செட்ல இல்லாத காலம், அப்ப உரத்த குரல்ல அவர் பேசுறது வந்து சரியா போய் சேராது இல்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமாங்க.
அப்போ வந்து தான் தான் வந்து மு முழுமையா கேட்டுக்கணுங்கிறதுக்காக வந்து அதை தண்டோராங்கிற விஷயத்த கேட்டுக்குவாங்க.
சரிங்க.
இப்ப நம்ம இந்த ரேடியோ மூலமா அதை தான் நம்ம பண்ண போறோம். இப்ப அந்த அதிகாரப்பூர்வமான செய்திகளை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம சேகரிக்க போறோம். நம்ம வாட்ஸ்அப் மூலமா வரக்கூடிய செய்திகளையும் இதை சேர்க்க போறோம்.
சரிங்க.
ஆஹ் இது வந்து ஒரு நவீனமான நவீன ஊடகத்தின் கூடிய இந்த வாட்ஸ்அப் மூலமா நம்ம சேகரிக்கிறதுனால யார் எங்கிருந்து வேணுமானாலும் நம்மளால தொடர்பு வச்சுக்கலாம்.
சரிங்க. இப்ப நமக்கு செய்தி உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னா எப்படி சொல்றதுங்க?
அதான் நம்மளுடைய நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பருக்கே இப்ப நம்ம செல் நம்பரை கொடுத்துருக்குறோம்.
சரிங்க.
அதானே இன்னொரு தடவை சொல்றேன்.
சொல்லுங்க.
ஆஹ் என்ன நம்பர்னு கேட்டீங்கன்னா தொண்ணூத்தி நாலு எட்நூத்தி அறுபத்தி மூணு தொண்ணூத்தி மூணு நூத்தி தொண்ணூத்தி ஏழுங்கிற சிவகிரி FM ரேடியோவுடைய நிர்வாக எண்ணுக்கு அவங்க எந்த ரூபத்துல வேணாலும் செய்திகள் அனுப்பலாங்க.
சரிங்க. சரிங்க. வாட்ஸ்
அவங்களால அவங்க கிடைக்கிற த அவங்க தரப்பு செய்தியை போட்டோவோ வீடியோவோ வாட்ஸ்அப் குரலாகவோ எழுத்துப்பதிவாகவோ எதை வேண்டுமானாலும் ஒரு அதிகாரப்பூர்வமான உண்மையான செய்திகளை நம்ம அனுப்புறாங்கன்னா நம்ம அதை உள்வாங்கிக்கிட்டு எளிமையாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திடுவோம்.
சரிங்க. சரிங்க. Okay, okay. சரிங்க சார்.
இப்போ இந்த நிகழ்ச்சி வந்து தினந்தோறும் வந்துங்க ஏழு மணிக்கு ஒளிபரப்புற மாதிரி திட்டம் இருக்கு.
ஏழு மணி காலையில ஏழு மணிங்களா? மாலை ஏழு மணி.
இரண்டும் வச்சுக்கலாங்க, காலையிலையும் வச்சுக்கலாம், இரவும் வச்சுக்கலாம்.
ஓ! ரெண்டு நேரம்.
ஒரு நாளைக்கு இரண்டு செய்திகள் வருங்க.
சரிங்க, சரிங்க.
அப்போ அவ்வப்போது வரக்கூடிய செய்திகளை வந்து நம்ம சேகரித்து அந்த இந்த நிகழ்ச்சி மூலமாக நம்ம கொடுக்குறதா திட்டம்.
ஆ நல்லது, நல்ல திட்டம்.
இப்போ இதில் என்னென்னலாம் கொடுக்கலாம், யாரெல்லாம் கொடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா எது வேணாலும் கொடுக்கலாம், ஒன்றும் எந்த கட்டுப்பாடும் இல்லை.
சரிங்க.
செய்தி கொடுக்குறவங்க மிக சுதந்திரமாக எல்லா செய்திகளையும் கொடுக்கலாங்க.
அப்படிங்களா?
நம்ம அதை உள்வாங்கிக்கிட்டு ஃபில்டர் பண்ணி மக்களுக்கு புரிகிற மாதிரி எளிமைப்படுத்திடுவோம்.
ஓ! சரி, சரி, சரி.
இது வந்து தன்னுடைய சுய எல்லா வணிகத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு புதிய புது பொருளை விற்கணும் அல்லது பழைய பொருளை விற்கணும் வாங்கணும் அப்படின்னா கூட இதில் சொல்லலாம் நம்மக்கிட்ட.
சரி. சரி, சரிங்க.
அப்போ கடைகள், வீடுகள், இடங்கள், வீடுகள் விற்பனைக்கு, வாடகைக்கு, குத்தகைக்கு.
சரிங்க.
இப்போ நம்ம பேரூராட்சியில் ஒரு வீடு கடை காலியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதை கூட நம்ம நமக்கு தகவல் கொடுத்தாங்கன்னா நம்ம அறிவிக்கலாம்.
சரிங்க. தகவல பரிமாறிக்கலாம்.
ஆமாங்க. ஒரு குடோன் வந்து குடோன் வச்சிருக்காரு ஒருத்தர், அது வாடகைக்கு விடணும் அல்லது ரீல்ஸ் லீஸ்க்கு விடணும்னு நினைக்கிறாருன்னா நம்மகிட்ட செய்தி கொடுத்தாருன்னா போதும், நம்ம டமா நம்ம டமாரம் பண்ணிடலாம்,
ஓ! தகவல் பரிமாறிக்க அப்படி அப்படியே.
தண்டோரா தண்டோரா போட்டுடலாம்.
ஓகே. ஆ சரி.
அப்புறம் கடை திறப்பு விழா, கடை இடமாற்றம், இந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம சொல்லலாங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க, சரிங்க.
வேலை வாய்ப்பு, ஆட்கள் தேவை, தனியார் துறையிலையோ அல்லது வந்து ஒரு சின்ன கடை வச்சுக்கிறாங்க, ஒரு ஒரு பெண் லேடிஸ்க்கு வேணும் வேலை வேணும், ஒரு எத்தனை வயசுக்குள்ள வேணும், என்ன படிச்சிருக்கணும், என்ன கல்வி தகுதின்னு சொன்னால் கூட நம்ம அவங்களுக்கு தகவல் தெரிவிச்சிருவோம்.
ம். சரிங்க. சரிங்க.
உடனே அவங்க போய்க்கலாம். இப்போ டெய்லர் தேவைன்னு கூட நிறைய இடத்துல போர்டு தொங்கும்.
சரிங்க. ஆ.
அந்த மாதிரி செய்தி கூட நம்மளோட பகிர்ந்துக்கலாம்.
சரிங்க. ஓகே.
அப்புறம் சில கடைகளில் வந்துங்க ஆஃபர் கொடுப்பாங்க.
ஆமா. ஆ.
ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம்னா அல்லது என்ன மாதிரியான ஆஃபர்கள், சலுகைகள், ஆஃபர்கள் கடையினுடைய சேர்த்து சொல்லாங்க.
சரிங்க.
அப்புறம் இன்னொன்று, அரசியல் தலைவருடைய வருகை, புறப்பாடு, அரசியல் அதி அதிகாரிக்கு வர்றது, இப்போ இன்ஸ்பெக்ஷன்லாம் வருவாங்க இல்லைங்களா?
சரிங்க.
அப்போ அதெல்லாம் நம்ம முன்கூட்டியே சொன்னாங்கன்னா நம்ம மனு கொடுக்குறவங்களும் கொண்டு போய் கொடுக்கலாம்.
ஆமாங்க, ஆமாங்க. ஆமா. ஆ ரைட், ரைட்.
அப்புறம் ஆல்ரெடி அவங்க நிறைவடைந்த வேலைகளுக்கு நன்றி தெரிவிக்கலாம்.
கண்டிப்பா. ம், ம்.
அதை ஒரு மனுவாக கொடுத்தோம்னா அவங்க அதிகாரிகளை உற்சாகப்படுத்துகிற மாதிரியான நற்செய்திகளை நம்ம சொல்லாங்க.
சரிங்க.
அடுத்தது கலை இலக்கியம், அறிவியல், இன்னைக்கு சினிமாவை பற்றி கூட சொல்லலாம்.
ஓ! எல்லா தகவலும் பரிமாறிக்கலாம்.
நகர் நகரில் இன்றைய சினிமா என்ன, இப்போ நம்ம சிவி தியேட்டருக்கு மூணு தியேட்டர் ஓப்பன் பண்ண போகிறாங்க கொஞ்ச நாளில், மூணுலேயும் பணம் மாறிக்கிட்டே இருக்கும்.
ஆமாங்க. சரிங்க. ஆ.
அப்போ அதை கூட நம்ம செய்தியை சொல்லலாம். இந்த மாதிரி இன்னைக்கு இந்த படம் ஓடுது, இத்தனை மணிக்கு ஷோ.
அதுவும் சொல்லலாம்.
ஆமாங்க, அது பத்து பத்து நிமிட இடைவெளியில் புது புது ஷோ போட்டுகிட்டே இருப்பாங்க. அது என்ன கேட்டிங்கன்னா அந்த கழிவறை, மற்ற கேண்டீனுக்கான நேரம் இருக்கு இல்லையா, எப்பவுமே பத்து இந்த மாதிரி மல்டிப்ளெக்ஸ் எல்லாமே வந்துங்க இந்த மாதிரி பத்து நிமிஷம் இடைவெளியில் தான் இடைவேளை விடுவாங்க.
ஆமாங்க. ஆ. ஆமாமா. கண்டிப்பா.
கூட்டம் எல்லாம் ஒரே நேரத்தில் சேராமல் கேண்டீன் உட்பட எல்லாமே வச்சுக்கிற மாதிரி ஐடியாங்க.
சரிங்க, சரிங்க. அ.
அப்புறம் இதில் வந்து நமக்கு பிறந்த நாள் வாழ்த்து, திருமண நாள் வாழ்த்து கூட சொல்ல முடியும்.
அப்படிங்களா?
அது நமக்கு இந்த வாட்ஸ்அப் மூலமாக அனுப்புனாங்கன்னா போதும், நம்ம அன்னைக்கு அன்னைக்கு டேட்டில் சொல்லிடலாம்.
ஓ! சரி, சரிங்க.
அப்புறம் அரசு மற்றும் தனியார் நலத்திட்ட செய்திகள், இரங்கல் செய்திகள், நினைவஞ்சலி, ஏ டு ஜெட் செய்தி எல்லாம் சொல்லாங்க.
சரிங்க.
அது இல்லாமல் நம்ம ஸ்கூலில் இருக்கீங்களா, அரசு மேல்நிலைப் பள்ளி இருக்குது, தனியார் பள்ளி இருக்குது, இந்த இதனுடைய எல்லா செய்திகளையும் குழந்தை குழந்தைகளுடைய படைப்பு திறனை கூட நம்ம இங்கே சொல்ல முடியும்.
ஆ. சரிங்க.
இதில் இருக்கிற சிறப்பு அம்சம் வந்து இப்போ இந்த தண்டோரா நிகழ்ச்சிக்காக யாரையும் எங்கேயும் எப்பொழுதும் நேரில் அணுக வேண்டியதில்லை, அவசியம் இல்லை. எல்லாமே வாட்ஸ்அப் தான்.
ஃபோன் மூலமா பேசிக்கலாம்.
ஆ அப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு தலைமை ஆசிரியர்கிட்ட போயிட்டு ஒரு மாணவி வந்து த தன்னுடைய தனி தனித்திறனை வெளிப்படுத்திக்கிறாங்கன்னா அந்த தலைமை ஆசிரியருடைய செல் நம்பர்லேயே நமக்கு அனுப்புனா போதும்.
சரிங்க.
நம்ம நம்ம அந்த குழந்தையுடைய குரலை அப்படியே நம்ம அவங்க சொல்கிறவங்க என்ன சொல்லணும், அவங்களுடைய பேர் ஊரெல்லாம் சொல்லணும்.
நாம வந்து ஒளிபரப்பிடலாம்.
அது சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம், நம்ம அதை வேணா மேம்படுத்திக்கலாம்.
ஓக் ஆ சரி.
அவங்கவுங்க கொடுக்குறவங்களுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை.
ம், ம்.
எந்த செய்திகளை வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் இருபத்தி நான்கு மணி நேரம் நம்ம வாட்ஸ்அப் மூலமாக அனுப்புனாங்கன்னா போதும். நம்ம அதை சேகரித்து தொகுத்து எளிமைப்படுத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திடுவோம்.
அதன் மூலமா ஓ! நல்லது, நல்லது.
இதுதான் தண்டோரா.
Okay, okay. புரிஞ்சிருச்சு.
இதற்காக நாம எந்த கட்டணமும் எப்பொழுதும் யாரிடமும் வாங்க போவதில்லை.
ஓ! இதுக்கு கட்டணம் செலுத்த வேண்டியதில்ல.
கட்டணம் தண்டோராக்கெல்லாம் எந்த கட்டணமும் இல்லை.
ஓகே. நல்லது, நல்லது.
நம்ம வந்து சோசியல் ஒர்க் தான் பண்றோம்.
சரிங்க, சரி.
இந்த உள்ளூர் ம் சொல்லுங்க.
பேப்பர்ல விளம்பரம் குடுத்தோம்னா கட்டணம் வாங்குவாங்க.
விளம்பரத்துக்கு அந்த அந்த நிகழ்ச்சி தயாரிக்கிறவங்க வாங்கிக்குவாங்க. நம்ம ஒளிபரப்புக்காக எந்த கட்டணமும் இல்லை.
Okay, okay. ஆ சரிங்க, சரிங்க. ம்.
இப்போ விளம்பரம் தயாரிச்சு அதுக்குன்னு வணிக வணிக ரீதியாக பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு நிகழ்ச்சியில கொண்டு வந்தா அதுக்கு பைசா அவங்க நிகழ்ச்சி தயாரிக்கிறவங்க நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம்.
ஆமா. ஆ.
நம்ம நம்முடைய வேலையை வந்து ஒளிபரப்புறது மட்டும்தான்,
அதுக்கு வந்து எதுவும் வாங்குறதில்ல.
எதுவுமே எப்பவும் வாங்க மாட்டோம். ஒளிபரப்பு இலவசம்.
செய்தி சொன்னா போதும்.
ஆமாங்க, சொன்னா போதும். இந்த இதுக்காக நம்ம எந்த பைசா வாங்க மாட்டோம்.
சரிங்க, சரிங்க.
மற்ற நிகழ்ச்சிகள் நிகழ்ச்சி தயாரிக்கிறதுக்கான செலவுகளை அவங்க பகிர்ந்துக்குவாங்க, அதுக்கு விளம்பரங்கள் போட்டுக்கலாம்.
அது நிகழ்ச்சிக்காக.
ஆ அது வேற, இது வேற. இதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. இந்த நிகழ்ச்சிக்கு நம்ம எந்த கட்டணமும் வாங்க மாட்டோம் செய்திகளுக்காக.
நல்லது. நல்ல செய்தி.
விளம்பரங்களுக்கு அது தனி, அது பட்ஜெட் அது தனி, அது நமக்கு இது இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
வராது.
ஆ இதுக்கு இது வந்து நம்ம முழுக்க முழுக்க ஒளிபரப்புக்காக பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் இது.
சரிங்க.
உள்ளூர்ல இருக்கக்கூடிய விஷயங்களை உலகம் முழுவதும் பரப்புவதுதான் நம்மளுடைய நோக்கங்க.
ம், ம்.
சாதாரணமாக இங்கே இருக்கிற ச ஒரு உதாரணத்துக்கு கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில் ஒரு பாப்பா வந்து இன்னைக்கு ஒரு நல்ல மார்க் வாங்கியிருக்குது பேசுது அப்படின்னு சொன்னால், அது வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் பேசினாலும் சரி, இல்லை நம்ம தனிப்பட்ட செல்லுக்கு கொடுத்தாலும் சரி, அதை நம்ம எஃப்எம் கொண்டு போயிடுவோம்.
அ அத ம். சரிங்க. மக்கள் கேட்கலாம்.
அப்போ எஃப் எஃப்எம் என்பது என்னங்க, உங்களுக்கு உலகம் முழுசும் யார் வேணாலும் கேட்க முடியும்.
ஆமாங்க. ம்.
அது மட்டும் இல்லாமங்க இதை வந்து வாட்ஸ் இதில் நம்ம யூடியூப்லேயும் அப்லோட் பண்ண போகிறோம்.
ஓ! அதுலயும் கேட்கலாம்.
ஆ இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம யூடியூப்லேயும் அப்லோட் பண்ணுறதுனால ஒரு அரை மணி நேரம் நிகழ்ச்சின்னு வச்சுக்கலாமே, அந்த குழந்தை பேசும் சேர்த்து அதில் சேமித்து வச்சுருப்போம்.
சரிங்க. ஆ. சரிங்க, சரிங்க.
அது ஒரு கல்வெட்டு மாதிரி காலத்துக்கு அழியாத ஒரு காலப்பெட்டமாக இருக்குங்க.
எப்பவும் கேட்கலாம்.
எப்போ எப்போது வேணுமானாலும் அவங்க கேட்டுக்கலாம். லிங்க் அனுப்பி லிங்க் கொடுத்துருவோம் நம்ம.
ம்.
இப்போ இதுக்கு வாட்ஸ்அப் மூலமாக நம்ம குரூப் வச்சுக்கிறோம், சிவகிரி FM ரேடியோ அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் மூலமாக ஒரு குரூப் வச்சுக்கிறோம்.
பதிவு சரிங்க.
அதுலேயும் யார் வேணாலும் என்ன செய்தி வேணாலும் கொடுக்கலாம்.
ஓ! சரி, சரிங்க. ஓகே.
அது இல்லாமல் நம்ம தனிப்பட்ட செல்லு கொடுத்தாலும் நம்ம எடுத்துக்குவோம்.
ம். அதன் மூலமா பரிமாறிக்கலாம்.
ஆமாங்க, இதை வந்து முழுக்க முழுக்க உபயோகம் மிக்கதாக, சிறப்பான செயல்பாடு மிக்கதாக, உயிர்ப்பு நிறைந்ததாக மாற்றதான் நம்முடைய நோக்கம்.
ம். நல்லது, நல்லது.
முழுக்க முழுக்க சேவை நோக்கம்தான்.
சரிங்க, சரிங்க, சரிங்க.
பரிமாற்றங்கள் பண்ற மூலமாக இந்த ஏரியாவுடைய தொழில் வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி, அவங்களுடைய தனித்திறன்கள் வளரணும் அப்படிங்கிற உலகம் நம்ம கொடுத்துருக்கிற சுதந்திரத்தை பரவலாக்கி இருக்கிறோம்.
ம். ம். மக்கள்
இது நம்முடைய கண்டுபிடிப்பு அல்ல, ஆல்ரெடி இலவசமா எல்லாம் இருக்கு.
ம். நல்லது.
அப்ப அதை நாம வந்து எளிமைப்படுத்தி சாதாரண டோர் ஸ்டெப் கொண்டு வந்துருக்கோம், வாசப்படிக்க கொண்டு வந்துட்டோம்.
சரிங்க, சரி, சரி.
யாருமே வாசப்படி தாண்டாமையே அவங்க வீட்டுக்குள்ள இருந்தே நம்ம வாட்ஸ்அப் மூலமா இதை பரிமாறிக்க முடியும்.
தகவல் தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாங்க, இது இன்னும் எப்படி மேம்படுத்தலாம், இன்னும் எப்படி சிறப்பாக கொண்டு போகணுங்கிறது பொதுமக்களுடைய கேட்கக்கூடிய ஒவ்வொருத்தர் கையிலையும் இருக்கு.
ம். சரி. அவங்க
அவங்க அவங்களே தங்களை விளம்பரப்படுத்திக்கலாம், தங்க தொழில் நிறுவனத்துக்கு விளம்பரப்படுத்திக்கலாம், எந்த ஒரு செய்தி சொல்லிட்டு அவங்க நிறுவனத்தை பேர் சொல்லிக்கலாம்.
ம்.
ஒரு உபயோகமா இருக்கணும் செய்தி.
சரிங்க. ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு செல்ஃபி எடுத்து ஒரு போட்டோ போடுறதுக்கு பதிலாக இவ்வளவு நாள் அதான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க. ம்.
நம்ம தொடர்ந்து செல்ஃபி எடுத்துக்குவோம், ஃபேஸ்புக்கில் போடுவோம், இப்படிதான் நம்ம பழகிருக்கோம். எழுபது எழுபது சதவீத மக்கள் வந்து இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம அதுலேருந்து இன்னும் ஒரு ஸ்டெப் மேலே வர சொல்றோம்.
ஆமாங்க.
அந்த செல்ஃபி எதுக்காக எடுத்தீங்க, எந்த கோயிலுக்கு போனீங்க, அந்த கோயிலில் என்ன கல்வெட்டு கல்வெட்டுகள் பார்த்தீங்க, அந்த கோயில் எப்போ கட்டினாங்க, அந்த கோயிலுடைய சிறப்புகள் என்ன, அது கொஞ்சம் கூடுதலாக ஒரு பத்து வரி செய்தி.
ம், ம். ம்.
செய்தியா.
அப்போ என்ன ஆகுற, தனி தனித்தனி நபர்களை கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜ் கொண்டு வரோம்.
ம். ஒரு ஸ்டெப் முன்
அப்போ இதன் மூலமாக இந்த குழுவில் இருக்கிற மக்களுக்கு நன்மைகள் கிடைக்கும்.
சரிங்க, சரிங்க.
இப்போ உதாரணத்துக்கு கொ- கொடுமுடி போகிறோம், பஸ் டிக்கெட் இத்தனை ரூபாய்ன்னு சொன்னா கூட ஒரு உபயோகமா இருக்கும்.
மத்தவங்க தெரிஞ்சுக்குவாங்க.
ஆமாங்க. கோயில் இத்தனை மணிக்கு திறப்புறாங்க, இத்தனை மணிக்கு நம்ம வண்டி நிறுத்துறோம், வண்டி நிறுத்தினா டோக்கன் இவ்வளோ போடுறாங்க, ஆற்றுக்கு போய் குளிச்சுட்டு வரக்கு இவ்வளோ நேரம் ஆகுது, இந்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு ஒரு வரலாறு சார்ந்த பயணக்கட்டுரை சார்ந்த நிகழ்ச்சிகளாக இருந்ததுன்னா ஆஹ் இன்னும் நம்ம வந்து போய் பார்க்காத இடங்கள் இந்த முப்பது கிலோமீட்டருக்குள்ள எக்கச்சக்கமா இருக்குங்க.
ம். சரிங்க. ஆமா, கண்டிப்பா. உலகம்
மனித கால்களே படாத ஆலயங்கள் இருக்குது. பா ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஆலயங்கள் ஆ- ஆலயங்கள் இருக்குதுங்க.
கண்டிப்பாங்க.
அப்புறம் அந்த வரலாறுகளை தெரிந்த முதியோர்கள் இருக்காங்க, அப்பத்தா இருக்குது, ஆத்தா இருக்குது. அப்ப அவங்களெல்லாம் நாம பேச வச்சோம்னா நமக்கு இன்னும் நிறைய செய்திகளை கொண்டு வந்து சேர்க்க முடியும்.
கண்டிப்பாங்க. ம்.
இன்னும் இந்த சமுதாயத்தை, இந்த இருக்கிற மக்களுடைய நட்புறவை, உறவை, ஒற்றுமையை வளர்ப்ப வளர்க்க முடியும்.
சரிங்க.
பாரம்பரிய செய்திகளை கொண்டு வந்து சேர்க்க முடியும். இளம் தலைமுறைக்கு இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கும்.
சரிங்க. ஆ.
அப்படிங்கிற மாதிரி தான் இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கிறேங்க.
நல்ல விஷயம்.
உ- உங்களுடைய செயல்பாடுகள் சொல்லுங்க. இன்னும் இன்னும் இதை எப்படி மேம்படுத்தலாங்கிறதையும் நீங்க சொல்லுங்க.
அ இப்ப மக்கள் மத்தியில சிவகிரி F M ரேடியோவுல வேற என்ன நிக- நிகழ்ச்சிகள் குடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது.
ம். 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 அதாங்க அதாங்க. இப்ப அதை வந்து நாலு மணி நேர நிகழ்ச்சி தான் முதல்ல கொடுக்க போறோம்.
சரிங்க.
இப்போ அதை வந்து ஸ்டாண்டர்டைஸ் பண்ணிட்டோம்.
சரி. ம்.
காலை ஆறு மணிக்குங்க ஆன்மீக பயணம்.
ஆறு மணிக்கு.
ஆமாங்க, அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
சரிங்க.
ஒரு அரை மணி நேரம் நம்ம ஆன்மீகம் சம்பந்தமான சுய படைப்புகளை கொடுக்கலான்னு இருக்கிறோம். அதாவது அவங்கவுங்களா சொந்தமா பாடுறது, ஆன்மீக சொற்பொழிவு மாதிரி ஒரு அரை மணி நேரம் தொகுப்பு.
ம். சரிங்க. ம். ம்.
ஒருத்தரே ஒருத்தரே அரை மணி நேரம் பண்ண மாட்டாரு.
சரிங்க. ஆ.
ஒரு அஞ்சு நிமிஷம், ஏழு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், ஒரு நிமிஷம் இந்த மாதிரிலாம் ஆட் பண்ணி எல்லா பொதுமக்களுடைய செய்திகளையும் வாங்கி ஒரு அரை மணி நேர தொகுப்பாக தினந்தோறும் காலை ஆறு மணிக்கு கொடுப்போம்.
சரிங்க. ஓ! சரிங்க.
அதுக்கு அடுத்த அரை மணி நேரம் வந்து அந்தந்த கிழமைகளுக்கு தகுந்த மாதிரியான பக்தி பாடல்கள் இருக்கும். இப்போ ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட கிழமைனா ஒரு அம்மனுக்கு பிடித்த நாளா இருக்கும்.
ஓ! ஆமாங்க.
செவ்வாய்க்கிழமைனா முருகர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பாடல்கள் வந்து ஒரு ஆன்மீகமா ஒரு அரை மணி நேரத்துக்கு பாடல் அந்தந்த நாளுக்கு தகுந்த மாதிரி.
ஆ சரிங்க.
அதுக்கு அடுத்த ஏழு ஏழு மணிக்குங்க, தினந்தோறும் காலை ஏழு மணிக்குங்க இந்த F M தண்டோராங்கிற நிகழ்ச்சி இருக்குங்க.
சரிங்க. ஆ செய்தி தொகுப்பு.
ஆமாங்க. இது முழுக்க முழுக்க உள்ளூர் சார்ந்த வாட்ஸ்அப் மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய செய்திகளை வந்து குழு மூலமா கிடைக்கிற செய்திகளை வந்து முழுக்க முழுக்க உள்ளூர் சார்ந்த நிகழ்ச்சிகளா நம்ம இதை கொண்டு வர்றோம்.
ஓகே. ம். சரிங்க.
இது அரை அரை மணி நேரமா முக்கால் மணி நேரமா இருக்கும். இதை இதுக்கு அடுத்தும் திரைப்பட பாடல்கள் தான்.
எட்டு மணிக்கு மேல.
ஆ எட்டு இல்லை எட்டு மணி வரைக்கும்.
எட்டு மணி வரைக்கும். ம்.
ஏழு டு எட்டு நம்ம தண்டோரா, F M தண்டோரா.
சரி, சரிங்க.
அதில் முடிஞ்ச வரைக்கும் அரை மணி நேரத்துக்கு அப்புறம் டைம் இருந்தால் இப்போ சினிமா பாட்டு தான் போடுவோம்.
ஆ சரிங்க, சரிங்க.
அதுக்கு இடையில ஏதாச்சும் துணுக்கு செய்திகளே மக்கள் கொடுக்கறது இணைச்சிருவோம். இணை இணைப்பாக ஒவ்வொரு பாடலுக்கு இடையில.
ஆ சரி, சரி. நல்லது.
அப்போ அவங்க குரலும் உலகம் முழுசும் கேட்குங்க.
ஆ சரிங்க. கண்டிப்பா.
இப்போ எட்டு மணிக்கு வந்துங்க நம்ம கூட்டாஞ்சோறு அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துறோம், வைக்க வைக்க வச்சிருக்கிறோம்.
புதுசா இருக்குது பேரு?
ஆமாங்க. இதுவும் பழமையான பேர் தாங்க. பழமையான பாரம்பரியம் மிகுந்த பேருங்க இது.
ம், ம்.
நம்ம பள்ளி காலங்களில் குழந்தைகள் இடத்துல வந்து நம்ம இந்த கூட்டாஞ்சோறுங்கிற விஷயத்த நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் பண்ணாங்க.
முதல்ல ஆமாங்க.
ஒவ்வொரு வீட்டிலேருந்து ஒரு ஒரு கைப்பிடி அரிசி கொண்டு வந்து அவங்க சமையல் பண்ணி அதெல்லாம் பண்ணி சாப்பிட்றது கூட்டாஞ்சோறுன்னு சொல்லி காய்கறியெல்லாம் போட்டு வெந்து வேகாம சாப்பிட்டு அதெல்லாம் பழக்கம்.
ம்.
அதான் சுவையா இருக்கும் அது. <laughs> அப்ப என்ன கேட்டீங்கன்னா, எல்லா எல்லாத்துடைய பங்களிப்பு இருக்கணும்.
ம். சரிங்க.
ஒரு கூட்டாஞ்சோறு என்பதற்கான பேர் வச்சுக்கிறோம்.
ஆ.
அது வந்து கதம்பம் கதம்ப சாம்பாருங்கிறாங்களே, ஆ எல்லா எல்லா காய்கறியும் போட்டு குழம்பு வைக்கிற மாதிரி எல்லா தரப்பு மக்களுடைய இப்போ இப்போ பெரிய அறிஞரும் இருப்பார், எழுத படிக்க தெரியாத இருப்பார், கண்ணு நல்லா தெரியும் இருப்பார், கண்ணு குறைவாக தெரியும், இந்த மாதிரி எல்லா தரப்பு மக்களையும் ஆண்கள் பெண்கள் பாலின வித்தியாசம் இல்லாமல் வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லா தரப்பு செய்திகளையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு கலவையான நிகழ்ச்சி வந்து கூட்டாஞ்சோறு.
பல்சுவை விருந்து. ம். ம், ம். சரி.
அப்போ யாருக்கும் எந்த ஒரு நிபந்தனையும் இல்லை, யார் எப்பொழுது வேண்டுமானாலும் என்ன செய்தி வேணாலும் கொடுக்கலாம்.
சரிங்க, சரிங்க. சரிங்க. ஆ.
அதுங்க உங்களுக்கு எட்டு டு ஒன்பது மணி வரைக்குங்க. அதுவும் அரை மணி நேரம் நிகழ்ச்சி, அரை மணி நேர பாடல்.
ஒரு மணி நேரம். ஆ சரிங்க.
ஒன்பது மணிக்குங்க நம்ம ஊரு விஐபி அப்படின்னு சொல்லி ஒரு நேர்காணல் நிகழ்ச்சி இருக்கும்.
நம்ம ஊரு விஐபி.
ஆமாங்க, நம்ம ஊர் விஐபின்னா இப்போ நம்ம உதாரணத்துக்கு பேரூராட்சி தலைவர் இருக்காங்க, அந்த மாதிரியான முக்கியமான மக்கள் பிரதிநிதிகள், தலைவர்கள், அரசு அதிகாரிகள், க இப்போ பேங்க் இருக்குது, City Union bank, Canara bank manager இருக்காங்க, அந்த மாதிரி முக்கியமானவங்க இருக்காங்க இல்லையா, மக்களுக்கு செ சொல்லக்கூடிய செய்திகளை சொல்லக்கூடியவங்களோட நேர்காணல்.
சரிங்க. ஓ! தினசரி.
இப்போ உதாரணத்துக்கு நகைக்கு நகை லோன் வாங்குறதுக்கு எவ்வளோ வட்டி, எத்தனை மணிக்கு வரணும், எத்தனை ரூபா தர்றீங்க ஒரு பவுனுக்கு அப்படின்னு வங்கி மேலாளர் பேசுவார்.
சரிங்க. ம். ம். சரிங்க. ஆ. சரிங்க, சரிங்க.
மருத்துவமனையிலேருந்து அதிகாரி பேசினாருன்னா இந்த மாதிரி எப்போ உங்களுக்கு தடுப்பூசி போடக்கூடிய வேன் வருது, கர்ப்பிணி தாய்மார்களுக்கு என்ன எப்போ ஊசி போட போகிறோம், இப்போ எங்கள் மருத்துவமனையில் கண் சிகிச்சை இருக்குது, அந்த மாதிரி பல் சிகிச்சை இருக்குது, சித்த மருத்துவம் இருக்குது, இந்த மாதிரி அதையும் பேசலாம் அவங்க.
சரிங்க. ம். சரி, ஓகே. சரிங்க, சரிங்க.
அப்போ இந்த மாதிரியான நல்ல செய்திகள் கொண்டு வர்றோம். அது அது வந்து அரை மணி நேரம் நேர்காணலுங்க.
நேர்காணல். ஆ.
ஆ அதன் பிறகு அரை மணி நேரம் ஏற்கனவே சொன்ன மாதிரி திரைப்பட பாடல் இருக்கும், அதுலேயும் அந்த துணுக்கு செய்திகள் கொண்டு வரலாம்.
ம். சரிங்க. Okay, okay. சரிங்க.
இப்போ நாலு மணி நேர நிகழ்ச்சிக்கு பிறகு
சரிங்க.
இந்த நிகழ்ச்சி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு, உதாரணத்துக்கு காத்தால ஆறு மணிக்கு ஆரம்பிக்கிறோம், அடுத்த நாள் காத்தால ஆறு மணி வரைக்கும் இந்த நான்கு மணி நிகழ்ச்சியை திருப்பி திருப்பி மறு ஒளிபரப்பு பண்ணுவோம்.
சரிங்க. சரிங்க. ஓ! Right, right. ஆ.
ஏன்னு கேட்டிங்கன்னா ஒருத்தருக்கு நேர இது இது இருக்கும், நேரம் இல்லாமல் இருக்கும்.
ஆமாங்க. ம்.
இப்போ இந்த காலையில் நாலு மணி நேரம் கேட்க முடியலன்னா அவர் பகலில் நாலு மணி நேரம் கேட்டுக்கலாம், திருப்பி இரவு நாலு மணி நேரம் கேட்டுக்கலாம்.
ம். சரி, சரிங்க. நேரம் கிடைக்கும்போது கேட்டுக்கலாம்.
ஆமாங்க, வெளிநாட்டுக்காரர்கள் நடுஇரவுல கூட கேட்டுக்கலாம், அவங்களுக்கு பகலாக இருக்கும்.
Right, right. ஆ.
அப்போ இந்த நமக்கு இந்த புதிய நிகழ்ச்சி என்பது தினந்தோறும் நான்கு மணி நேரம் மட்டும்தான்.
சரிங்க, சரிங்க.
அப்போ யாரும் எதையும் மிஸ் பண்ணிட்டுன்னு நினைக்க வேண்டாம்,
அடுத்த முறை கேட்கலாம்.
கேட்கலாம், எப்போ வேணாலும் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அது
அன்றைய பொழுது பூரா கேட்கலாம்.
கேட்கலாம், அன்றைய இரவு முழுவதும் கேட்கலாம், அடுத்த நாள் அடுத்த நாள் இருபத்தி நான்கு மணி நேரம்.
ம். சரி, சரி, சரிங்க.
அப்போ இந்த இதுதான் நம்முடைய திட்டம், செயல்பாடுங்க.
ஓகே. ஆ சரிங்க.
அப்போ நேயர்களுடைய அவங்க நேரத்துக்கு தகுந்த மாதிரி இதை பயன்படுத்திக்கணும்.
ம். சரிங்க.
ஐயோ இந்த நிகழ்ச்சி போயிடுச்சு அப்படின்னு யாரும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக சிறப்பான ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
சரிங்க. ம். அ அதே மாதிரி அ நேயர்கள் வந்து தங்களுடைய கருத்துக்கள வந்து பரிமாறிக்கிற மாரி ஒரு நிகழ்ச்சி இருக்குங்களா?
ம் ம். ம். நேரடி ஃபோன் மூலமா பேசிக்கிறதா?
பின்னூட்டம் பின்னூட்டம் சொல்லுவாங்க. நிகழ்ச்சி சிறப்பா இருந்தது.
அது அதுவுமே வாட்ஸ்அப் மூலமா வர்றதையும் நம்ம சேர்த்துருவோங்க.
ஓ! சரிங்க, சரிங்க.
எல்லாமே அவங்களுடைய அதாவது நிறை குறைகளை அத்தனையும் நீங்க வாட்ஸ்அப் மூலமாவே தெரிவிச்சாலே போதும்.
ஆ பரிமாறிக்கலாம்.
இப்ப இந்த நிகழ்ச்சி இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தணும். இந்த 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 இடத்துல கொஞ்சம் சிக்கல் இருக்கு. இன்னும் கொஞ்சம் சரி பண்ணுங்க அப்படிங்கிற மாரியும் சொல்லலாம்.
ம். சரிங்க, சரிங்க.
பின்னூட்டங்கள் நாங்க வரவேற்கப்படுது.
ஓகே. நல்லது. ம்.
இப்ப நம்ம ஏதாவது தே- தேதியோ அல்லது வந்து அந்த இடத்தையோ தவறா குறிப்பிட்டோம்னா அடுத்த நாள் உடனே அப்டேட் பண்ணிடலாம். இப்ப ஆஸ்பத்திரி வேன் வந்து நல்லசெல்லிபாளையம் போகுதுன்னு சொல்லியிருக்கான்னு வச்சுக்கோங்க.
ஆ சரி, சரி. சரிங்க.
திடீர்னு அவங்க ப்ரோக்ராம் மாறி இருக்கும்.
ம். ஆமாங்க.
இல்லைங்க அதுக்கு போல தாமரப்பாளையம் போகுதுன்னு அடுத்த நாள் சொல்லிடுவோம்.
ஓ! நல்லது, நல்லது.
நமக்கு எந்த உள்நோக்கமும் இல்லை. கிடைக்கக்கூடிய செய்திகள் சொல்றோம்.
ஆ சரிங்க.
அதுல ஏதாவது மேம்படுத்தணும்னா உடனே மேம்படுத்திக்கலாங்க.
ஐயா.
தங்களின் படைப்புகள் சிவகிரி FM ரேடியோவில் ஒளிபரப்பாக வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே முருகபூபதி அவர்களின் ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கு தங்களின் படைப்புகளை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வையுங்கள்.